தேர்தல் வந்தால் மட்டுமே தமிழகத்தில் மோடியின் வருகையை பார்க்க முடியும் என தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் Selvaperunthagai, கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் ஆகியோர் குற்றம் சாட்டியுள்ளனர். காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி வர்த்தக பிரிவின் சார்பில் பெருந்தலைவர் காமராஜர் அவதார திருவிழா பொதுக்கூட்டம் குன்றத்தூரில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட வர்த்தக பிரிவின் தலைவர் வி. ரவி தலைமையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் Selvaperunthagai, கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளையும் ஏழை குழந்தைகளுக்கு கல்வி உதவித்தொகையையும் வழங்கினர். கூட்டத்தில் பேசிய நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த், இளைஞர்கள் மத்தியில் காங்கிரஸ் கட்சி நாட்டுக்கு செய்த தியாகங்களை எடுத்துரைக்க வேண்டும் என்று கூறினார். இக்கூட்டத்தில் பேசிய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் Selvaperunthagai, தமிழகத்திற்கு 3 லட்சம் கோடி ரூபாய் வழங்கியதாக பிரதமர் அப்பட்டமான பொய்யை கூறியுள்ளதாகவும், தமிழகத்தில் உள்ள மாணவர்களுக்கு உரிய நிதியை கூட வழங்கவில்லை என்றும் கூறினார்.
3 லட்சம் கோடி கொடுத்தேன் என்று அப்பட்டமாக பொய் பேசுகிறார் நரேந்திர மோடி. 3 லட்சம் கோடி எதை கொடுத்தீர்கள்? பள்ளி கல்வித்துறை தான் அடுத்த தலைமுறையை நிர்ணயிக்கின்ற துறை. 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை பயில்கின்ற மாணவ மாணவிகள் தான் கல்லூரிக்கு போகிறார்கள். அடுத்த தலைமுறையை உருவாக்கின்ற பணி பள்ளி கல்வித்துறைக்கு இருக்கு. அந்த பள்ளி கல்வித்துறைக்கு எங்களுக்கு சேர வேண்டிய 2350 கோடி ரூபாயை கொடுங்கள் என்று கேட்டால் நீங்கள் மும்மொழி கொள்கையில கையொப்பமிடுங்கள், புதிய கல்விக் கொள்கையில கையொப்பமிடுங்கள் என்று நீங்கள் நிபந்தனை விதிக்கிறீர்களே, எதற்காக இந்த நிபந்தனை? நான் உங்கள் வீட்டு பணத்தையா கேட்கிறோம்? நரேந்திர மோடியுடைய தாத்தா வீட்டு பணத்தையா கேட்கிறோம்? அமித்ஷாவுடைய கொள்ளு தாத்தா வீட்டை கேட்கிறோம்? எங்களுடைய பணம், எங்களுடைய உரிமை பணம், தமிழ்நாட்டு மக்கள் வேர்வையும் ரத்தமும் சிந்தி வரியாக கட்டுகின்ற பணத்தில் எங்களுடைய பங்களிப்பை தாருங்கள் என்று கேட்கிறோம். இதை தருவதற்கு மறுதளிப்பதற்கு என்ன காரணம்? இதுதான் பிஜேபி, இதுதான் RSS. தமிழ்நாட்டை ஒதுக்க வேண்டும், தமிழ்நாட்டு மக்களை புறக்கணிக்க வேண்டும். 2350 கோடி பள்ளி கல்வித்துறைக்கு தரவில்லை. இதனால் என்ன ஏற்பட்டது? குழந்தைகளுக்கு சீருடை வாங்க வேண்டும், குழந்தைகளுக்கு செருப்பு வாங்கி தர வேண்டும், குழந்தைகளுக்கு பாட புத்தகங்கள் அளிக்க வேண்டும், குழந்தைகளுக்கான எல்லா திட்டங்களையும் கொண்டு வர வேண்டும், மாற்றுத்திறனாளிகளுக்கு ஸ்டைபண்ட் கொடுக்க வேண்டும். இப்படிப்பட்ட நிலையில் பாஜக தமிழகத்தை புறக்கணித்திருக்கிறது. எங்களுக்கு சேர வேண்டிய GST உரிமை தொகை தரவில்லை. உங்களுக்கு எல்லாம் தெரியும், கடந்த ஆண்டு காற்றாற்று வெள்ளம், வரலாறு காணாத மழை, 100 ஆண்டுகளில் இப்படி பெருமழை இல்லை என்று எல்லோரும் எழுதினார்கள். குன்றத்தூர் மட்டுமல்ல, செங்கல்பட்டு மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம், சென்னை, குறிப்பாக தூத்துக்குடி மிகப்பெரிய அபாயத்தில் இருந்தது. ஆனால் எங்களுக்கு 32,000 கோடி ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று கணக்கிட்டால் ஒரு ரூபாய் கூட கொடுக்கவில்லை. பேரிடர் நிதியை கொடுங்கள் என்று சொல்லுகிறோம், அதையும் மறுதளிக்கிறார்கள். ஆனால் இன்று வாய்மொழிய உண்மைக்கு புறம்பாக அப்பட்டமாக மோடி இந்தியாவில் தமிழ்நாட்டில் வந்து பேசுகிறார், நாங்கள் 3 லட்சம் கோடி 10 ஆண்டுகளை கொடுத்திருக்கிறோம். எங்கே கொடுத்தீர்கள்? யாருக்கு கொடுத்தீர்கள்? தமிழ்நாட்டுடைய உழைப்பு, தமிழ்நாட்டுடைய வியர்வை சிந்திய பணத்தை உத்தரப்பிரதேசத்திற்கு தருகிறீர்கள், மத்திய பிரதேசத்திற்கு தருகிறீர்கள், தமிழ்நாட்டுக்கு எங்க கொடுத்தீர்கள்? இதான் எங்களுடைய கேள்வி. அன்னை இந்திரா காந்தியுடைய சாதனையை முறியடித்து விட்டேன் என்று ஒரு கூட்ட கட்டத்திலே சொல்லுகிறார். அன்னை இந்திரா காந்தி சாதனையை நீங்கள் இல்லை, வாஜ்பாய் இல்லை, உங்களுடைய பாஜக பிரதமர் யார் வந்தாலும் அவருடைய வரலாற்றை நீங்கள் மாற்ற முடியாது. அவர் திட்டத்தை நீங்கள் ஒருபோதும் இதை விட நான் செய்தேன் என்று சொல்ல முடியாது.